Welcome to Talks of Anime R K. நான் தான் உங்கள் ராகுல் குமார். நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அப்புறம் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டாக நிற்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சைனீஸ் அனிமே சீரீஸான Link Click season one episode ஃபோரை தான் இன்னைக்குள்ள வீடியோல பார்க்க போறோம். இந்த எபிசோடுக்கு அப்புறமா தான் கதையே சும்மா த்ரில்லிங்கா வேற லெவல்ல போக ஆரம்பிக்கும். கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். சரி வாங்க நம்ம வளவலன்னு பேசாம இன்னைக்குள்ள கதைக்குள்ள போலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது Link Click season one episode four. Low சொன்னது மாதிரியே நம்ம ஹீரோ கோலை போடுறதுக்காக போறான். பாஸ்ட்ல போய் நம்ம எந்த விஷயத்தையுமே சேஞ்ச் பண்ணக்கூடாது. ஆனா இதுல ஒரு எக்ஸெப்ஷன் இருக்கு. டைம் லைன் சில இம்பார்ட்டன்ட் நோட்ஸால தான் கிரியேட் பண்ணப்பட்டிருக்கும். பாஸ்ட்ல போய் நீ சின்ன சின்ன விஷயங்களை ஆல்டர் பண்ணலாம். கிரிட்டிக்கல் இவெண்ட்க்கு முன்னாடி அதை நீ சேஞ்ச் பண்ணி கிரிட்டிக்கல் இவெண்ட் நடந்துச்சுன்னா கூட பாஸ்ட்ல எதுவுமே சேஞ்ச் ஆகாது, ஹிஸ்டரி அப்படியே தான் இருக்கும் அப்படின்னு லோ சொல்லியிருப்பான். இங்க நம்ம ஹீரோ வேற லெவல்ல விளையாண்டாலுமே கூட அந்த டீம் இங்க தோத்து போகணும், அதுதான் இம்பார்ட்டன்ட். ஆனா நம்ம ஹீரோ பண்ண சேஞ்சஸ்னால இப்ப அவங்களோட டீம் ஜெயிச்சிருச்சு. நியூபீஸ் கிட்ட நம்ம எப்படி தோத்து போனோம், அந்த பையன் யார், அவன் எப்படி இவ்வளவு சூப்பரா விளையாடுறான் அப்படின்னு சொல்லி ஆப்போசிட் டீம் கேப்டன் டென்ஷன் ஆகுறான். நீ வேற லெவல்ல விளையாண்ட, டேய் என்னாச்சு, நீ ஓகே தானே நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கேக்குறாங்க. நம்ம ஹீரோ மூழ்கிற மாதிரி அவனுக்கு ஒரு ஃபீலிங் ஏற்படுது. பிளாஷ் அடிச்சதுனால கேப்டன் கால் உடஞ்சு நம்ம ஹீரோ போய் விளையாட ஆரம்பிச்சான். ஆனா இதுல கூட டைம் லைன் சேஞ்ச் ஆகாது. ஆனா நம்ம ஹீரோ இப்ப அந்த டீமை ஜெயிக்க வச்சிட்டான். ஹென்யோகாய் பால பாஸ் பண்ண நம்ம ஹீரோ சொல்லவும் இம்பார்ட்டன்ட் நோட்ஸ் ஆல்டர் பண்ணாம இருந்தா தான் ஹிஸ்டரி மாறாது அப்படின்னு லோவோட ஃபேஸ் வந்து ஒரு மாதிரி நம்ம ஹீரோக்கு டீமன் மாதிரி தெரிய ஆரம்பிக்குது. நம்ம ஹீரோ ஷாக்ல நின்னுட்டு இருக்கான். அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிடுறாங்க. ஜெயிச்ச அதிர்ச்சியில இருக்கானு கேப்டன் வந்து பாக்குறான். என்ன தொடாத, ஓ சாரி கேப்டன், எனக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் வேணும் அப்படின்னு நம்ம ஹீரோ போறான். லோ ஆன்சர் பண்ண இருக்கியா இருக்கியா அப்படின்னு நம்ம ஹீரோ கூப்பிடுறான். ஆனா லோ பதில் சொல்லவே இல்ல. நம்ம ஹீரோ அந்த போட்டோக்குள்ள இருந்து வெளியே வந்துடலாம்னு சொல்லி அவன் கைரண்டையும் ஒன்னாக்க போறான். வெயிட் பண்ணு அப்படின்னு லோ சொல்றான். டைம் லைன் ஆல்டர் பண்ணதுக்கு பாட கத்துக்கிடணும்னு என்ன இப்படி பயம் கொடுத்தனியா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ கேட்கவும், நான் ஒன்னும் அவ்வளவு ஜீனியஸ்லாம் கிடையாது, கிளைண்ட் எழுதி கொடுத்த அந்த நோட்ஸ் நான் இப்பதான் பார்த்தேன், இந்த டீம் வின் பண்ணாலுமே கிரிட்டிக்கல் இவெண்ட் சேஞ்ச் ஆகாது அப்படின்னு லோ சொல்றான். கேமராவை விட்டுட்டு போறேன்னு டீச்சர் வந்து கொடுக்குறாரு. டீம் ஜெயிச்சிருச்சு, ஸ்கூலை இடிக்க மாட்டாங்கல்ல நம்ம ஹீரோ கேட்கவும், ஜெயிக்கிறது தோக்குறத பத்திலாம் அவங்களுக்கு அக்கறை இல்ல, அவங்களுக்கு படிப்பு தான் இம்பார்ட்டன்ட், எப்படினாலும் இந்த இடத்த ஆல்ரெடி இடிக்க போறதா முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னு அந்த டீச்சர் சொல்றாரு. நம்ம ஜெயிச்சிட்டோம், ஸ்கூல் இதை இடிக்க மாட்டாங்க, நம்ம பாப்புலர் ஆகும், மக்களே ரெனோவேட் பண்ண ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி அவன் ஃப்ரெண்ட்ஸ் நினைச்சிட்டு இருக்காங்க. நான் அவங்க கிட்ட உண்மையை சொல்றது நல்லதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு டீச்சர் பக்கமும் இப்ப வேண்டாம் அப்படின்னு நம்ம ஹீரோ தடுக்கிறான். டீச்சர் சரி ஓகேன்னு போறாங்க. Thanks coach அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவும், நான் ஒன்னும் கோச் இல்ல கெமிஸ்ட்ரி டீச்சர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போறாரு. இப்ப நம்ம ஹீரோ இவங்க எல்லாரையுமே ஒரு போட்டோ எடுக்கிறான். இதை நான் செஞ்சே ஆகணுமா அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டு நம்ம ஹீரோ கேப்டனை வச்சுக்கிட்டு ஒரு ஏத்தத்துல சைக்கிள்ல ஏறிட்டு இருக்கான். நம்மளோட அந்த ஃபர்ஸ்ட் மிஷனை இந்த கேப்டன் கிட்ட நீ பேச வேண்டியதுதான், சோ ஸ்கிரிப்டா ஃபாலோ பண்ணு அப்படின்னு லோ சொல்றான். கவலைப்படாதீங்க கேப்டன், உங்களை நான் கூட்டிட்டு போயிருவேன் அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டு நம்ம ஹீரோ இப்ப சைக்கிள் அழுத்துறான். இதுதான் சரியான நம்ம கிளைண்டோட மெசேஜ் இப்ப அவர்கிட்ட சொல்ல அப்படின்னு சொல்லி லோ சொல்ல சொல்ல நம்ம ஹீரோவும் வந்துட்டு அவன் கிட்ட அதை அப்படியே சொல்றான். ஆனா அவன் என்ன சொன்னா அப்படிங்கறத நமக்கு காமிக்கல. பட் நம்ம ஹீரோ சொன்னதை கேட்டு அந்த கேப்டன் ரொம்பவுமே ஹாப்பி ஆகுறான். நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணோட வாய்ஸ் கேக்குது. இந்த கேப்டனோட தங்கச்சி தான் அந்த இடத்துக்கு வந்திருக்கா, இவ தான் நம்ம கிளைண்டோட ஃபர்ஸ்ட் லவர், இவ கிட்ட தான் நெக்ஸ்ட் மிஷன் அப்படின்னு சொல்லி லோ சொல்றான். இவளை பார்த்தோன்னே இந்த பாடி ரியாக்ட் பண்றதுலயே தெரியுது இவ தான் லவ்வரா இருக்கும்னு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். என்ன நீ காலை உடச்சிட்டு வந்து நிக்கிற, ஆமா நீ யாருடான்னு அவ கேட்டுட்டு வெயிட் பண்ணு, கண்ணாடி இல்லாம உன்னை அடையாளமே தெரியலன்னு வா சொல்லவும், விளையாடும் போது உடஞ்சிருச்சு நம்ம ஹீரோ சொல்றான். பாஸ்கெட் பால் விளையாண்டீங்களா இல்ல ஃபைட் பண்ணிட்டு வந்தீங்களா, இவன் முட்டிய உடச்சிருக்கா நீ கண்ணாடியை உடச்சிருக்க அப்படின்னு வா கேக்குறா. ஒரு போட்டோ எடுத்துக்கிடுவோன்னு கேப்டன் சொல்லவும், ஏன் அவ்வளவு இம்பார்ட்டன்டா இன்னைக்கு என்ன நடந்தது நம்ம தங்கச்சி கேக்குறா. நம்ம ஹீரோ அவங்கள போட்டோ எடுக்கிறான். இன்னைக்கு நாங்க வின் பண்ணிருக்கோம், அதுலயே இன்னைக்கு இவன் தான் வேற லெவல்ல சூப்பரா விளையாண்டான் தெரியுமா, சரி இப்ப நீங்க ரெண்டு பேரும் போட்டோ எடுங்க அப்படின்னு சொல்லி அந்த கேப்டன் சொல்றான். இவன் சூப்பரா விளாண்டானா நம்ப முடியலையே நவா கேட்கவும் கார்ட்டூன் பார்த்து கத்துக்கிட்ட நம்ம ஹீரோ சொல்றான். தேவையில்லாத லைன்ஸ் எல்லாம் அந்த இடத்துல பேசாத அப்படின்னு சொல்லி லோ சொல்றான். உனக்கு என்னப்பா ஆச்சு, நீயே உன்னை அவமானப்படுத்திக்கிறத அப்படின்னு கேப்டன் கேக்குறான். இப்ப அவங்க ரெண்டு பேரையும் கேப்டன் போட்டோ எடுக்கிறான். நடுவுல ஆறே ஓடுற லெவலுக்கு அவ்வளவு கேப் ஒட்டி நில்லுங்கன்னு கேப்டன் சொல்றான். வேண்டாம் கை போடாத அப்படின்னு லோ சொல்லவும் நம்ம ஹீரோவோ கையை இறக்கிடுறான். கேப்டன் இவங்க ரெண்டு பேரையும் போட்டோ எடுக்கிறான். இப்ப இவங்க எல்லாருமே வீட்டுக்கு கிளம்புறாங்க. என் அண்ணனை டிராப் பண்ணதுக்கு thanks வா சொல்லவும் பரவாயில்ல இருக்கட்டும் நம்ம ஹீரோ கிளம்புறான். வெயிட் பண்ணு, நீ அவன் கூட கொஞ்சம் ரோடு வரைக்கும் நடந்து போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அவன் தங்கச்சி கிட்ட சொல்லிட்டு நம்ம ஹீரோக்கு சிக்னல் காமிக்கிறான். சென்னை அவ்வளவு லவ் பண்றாங்கிறது கேப்டனுக்கு தெரிஞ்சிருக்கு. இந்த பொண்ணுக்குமே சென்னை பிடிச்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஆனா சென்னை எப்படி இதை நோட்டீஸ் பண்ணாம விட்டாருன்னு தான் தெரியல அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ யோசிக்கிறான். மிஷன்ல மட்டும் கான்சென்ட்ரேட் பண்றியா அப்படின்னு லோ சொல்றான். விட்டா இவன் ஹார்ட் வெளியே வந்து விழுந்துட முடியும், அவ்வளவு ஃபாஸ்டா துடிக்குதுன்னு நம்ம ஹீரோ நினைக்கிறான். இப்ப அவளே ஃபர்ஸ்ட் பேச ஆரம்பிக்கிறா. என் ஃபேமிலியை பத்தி உனக்கு எவ்வளவு தெரியும் வா கேட்கவும் பிரதர் ஓரளவு சொல்லியிருக்கான் நம்ம ஹீரோ சொல்றான். அவன் என்னோட ஹாஃப் பிரதர் தான், என்னோட அப்பா என்ன வெளியூருக்கு அனுப்பி படிக்க வைக்கலான்னு முடிவு பண்ணிருக்காரு, அதுக்கப்புறம் நான் அங்கதான் இருப்பேன் அப்படின்னு வா சொல்லவும் ஹலோ நான் இப்ப என்ன சொல்லணும் அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான். நான் சொல்றதை அப்படியே சொல்லு அப்படின்னு சொல்லி லோ சொல்றான். லோ சொல்ல சொல்லாத அப்படியே நம்ம ஹீரோவும் அந்த பொண்ணு கிட்ட சொல்றான். அந்த கிளைண்ட் என்ன சொல்லணும்னு நினைச்சானா அதை தான் வந்துட்டு லோ சொல்றான். இப்ப நம்ம ஹீரோ அதை சொல்லணுமே அந்த பொண்ணு ரொம்பவும் ஹாப்பி ஆயிட்டு பிங்கி ப்ராமிஸ் அப்படின்னு சொல்லி கேட்கவும் நம்ம ஹீரோவும் பிங்கி ப்ராமிஸ் அப்படின்னு சொல்லி ப்ராமிஸ் பண்றான். லோ இவளுக்கு இப்படி ப்ராமிஸ் பண்ணா அது டைம் லைனை சேஞ்ச் பண்ணாத நம்ம ஹீரோ கேட்கவோ சேஞ்ச் ஆகாது, இப்ப நீ வீட்டுக்கு போகணும், அங்கதான் உன்னோட கடைசி மிஷின் இருக்கு, அவங்க அம்மா கிட்ட நீ பேசணும் அப்படின்னு சொல்லி லோ சொல்றான். நம்ம ஹீரோவும் இப்ப அவங்க வீட்டுக்கு போறான். இவ்வளவு நேரம் கழிச்சு விளையாடிட்டு வந்திருக்கு, அதுவும் கண்ணாடியை வேற உடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா நம்ம ஹீரோவை துரத்திட்டு இருக்காங்க. ஒழுங்கா கிச்சன்ல போய் உட்காரு அப்படின்னு அவங்க அம்மா சொல்லவும் நம்ம ஹீரோவும் போய் உட்காருதான். அவன் எதுக்கு இவ்வளவு சாப்பாடு நம்ம ஹீரோ கேட்கவும் ஓடி போனவங்க அப்பா ஒரு வேளை இன்னைக்கு திரும்ப வந்தா அப்படி இல்லைனாலும் நீ சாப்பிடுவல்ல அப்படின்னு சொல்லி அவங்க கொடுக்குறாங்க. ஹீரோவும் சாப்பிட ஆரம்பிக்கிறான். நீ சாப்பிடக்கூடாது, அவங்க கூட ஆர்கியூமெண்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி லோ சொல்றான். சரி நம்ம ஹீரோவும் அம்மா எங்க டீம் கேப்டனோட தங்கச்சி அவ வெளியூர்ல போய் படிக்க போறாளாம், நானும் போலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லவும் இங்க என்னோட சிக்கனையும் வேணா சேர்த்து எடுத்துக்கோ, உனக்கு அது பிடிக்கும்ல அவங்க கொடுக்குறாங்க. படிச்சு முடிச்சுட்டு அப்படின்னாலும் நான் சிட்டில தானே வேலை பார்க்கணும், அப்படியே அங்க இருக்கலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ பேசவும் நிறுத்து அப்படின்னா நான் இங்க தனியாவே இருக்கணும்ல, உங்க அப்பா வேலைக்கு போறேன்னு போனவர் தான், அவர் திரும்பி ஆளையே காணும்னு உயிரோட இருக்காரா இல்லையான்னு கூட தெரியல, எத்தனையோ பேர் அவர் போட்டோ எடுத்திருக்காரு, ஃபேமிலி நம்ம ரெண்டு பேரையும் அவர் என்னைக்காச்சும் போட்டோ எடுத்திருக்காரா, நீ உங்க அப்பா மாதிரியே என்னை தனியா விட்டுட்டு போக போறல அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா கேட்கவும் லோ உண்மையிலேயே இது கரெக்டா தான் இருக்குமா அப்படின்னு நம்ம ஹீரோ கேக்குறான். கவலைப்படாத, கிரிட்டிக்கல் இவன் சேஞ்ச் ஆகாத அப்படின்னு சொல்லி லோ சொல்றான். கிளைண்ட் எழுதி கொடுத்ததை லோ படிக்கவும் இப்போ அதை அப்படியே நம்ம ஹீரோ அவங்க அம்மா கிட்ட சொல்றான். அழுதுட்டு இருந்தா அவங்க அம்மா நம்ம ஹீரோ சொன்னதை கேட்டு இப்ப அப்படியே ஸ்மைல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஹீரோ அவங்க கிட்ட என்ன சொன்னாங்கிறத நமக்கு காமிக்கல, ஏதோ தப்பா இருக்கு, உண்மையிலேயே நம்ம மிஷன் இவ்வளவுதானா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கவும் ஆமா மிஷன் முடிஞ்சது நீ வந்துடலாம் நம்ம சொல்லவும் இன்னைக்கு ஃபுல்லா நான் கஷ்டப்பட்டிருக்கேன், அந்த சாப்பாடை மட்டும் சாப்பிட்டு வந்துருந்தேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ சாப்பிட்டு முடிக்கவும் இந்த நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சுன்னு அவங்க அம்மா வந்து கொடுக்குறாங்க. வயிறு இதுவே ஃபுல் ஆயிடுச்சு, எவ்வளவுதாம்மா இன்னைக்கு செய்வீங்கன்னு நம்ம ஹீரோ கேட்கவும் மறந்துட்டியா இன்னைக்கு மே டுவெல் உங்க அப்பாவோட பிறந்த நாள் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொல்லவும் மே டுவெல்லா எந்த வருஷம் அப்படின்னு நம்ம ஹீரோ கேக்குறான். உனக்கு என்ன ஆச்சு டூ தௌசண்ட் எயிட் தானே அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க.
கேட்கவுமே நம்ம ஹீரோ ஷாக் ஆகுறான். நம்ம ஹீரோட ஹவுஸ் ஓனர் சின்ன பொண்ணா இருக்கிறான், நம்ம ஹீரோவும் சின்ன பையனா இருக்கிறான். நம்ம ஹீரோ அவசரமா கதவை தட்டிட்டு இருக்கவும் என்னென்னவா போய் பாக்குறா. நியூஸ்ல இப்பதான் சொன்னாங்க எர்த்குவேக் வந்து நிறைய மக்கள் இறந்து போயிட்டாங்களா, ஒருவேளை எங்க அம்மா அப்பாவும் அந்த இடத்துல இருந்து இறந்து போயிருந்தா அவங்க திரும்ப வரவே மாட்டாங்கல்ல அப்படின்னு நம்ம ஹீரோ அழறான். அவங்க அங்கெல்லாம் போயிருக்க மாட்டாங்க, கண்டிப்பா வந்துருவாங்க நான் சொல்றான். நம்ம ஹீரோ அழுதுட்டு இருக்கவோ கட்டி பிடிச்சி நம்ம ஹீரோவை சமாதானப்படுத்துறான். எதுக்காக டேபிளே பாத்துட்டு இருக்க, உனக்கு என்னாச்சுன்னு அவங்க அம்மா கேக்குறாங்க. நம்ம மிஷன் முடிஞ்சிட்டு திரும்ப வா அப்படின்னு லோ கூப்பிடுறான். அப்படின்னா இதனாலதான் என்ன பாஸ்ட சேஞ்ச் பண்ண விட்டுருக்கியா லோ, பாஸ்ட நம்ம சேஞ்ச் பண்ணாலும் குரூஷியல் இவெண்ட் நடக்கும்போது ஹிஸ்டரி அப்படியே தான் இருக்கும் நம்ம சொல்லியிருப்பான். அப்படின்னா அந்த மூணு பேரும் எர்த்குவேக்ல இறந்து போக போறாங்க அப்படிதானே அப்படின்னு நம்ம ஹீரோ கேக்குறான். ஆன்டி சேஃபா இருங்க, இதை வந்துருதான் அப்படின்னு நம்ம ஹீரோ பக்கமும் என்ன எதுக்குடா ஆன்டின்னு கூப்பிட்ட, இருட்டுக்குள்ள சைக்கிள் எடுத்துட்டு எங்க போற அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா கேக்குறாங்க. சரி நீ பாஸ்ட்ல இருக்க அவங்க எல்லாரும் ஆல்ரெடி இறந்து போயிட்டாங்க, சாகுறதுங்கிறது ஒரு கிரிட்டிக்கல் இவெண்ட், அதை நீ சேஞ்ச் பண்ணாத டைம் லைனே டோட்டலா சேஞ்ச் ஆயிரும், ஏதாச்சும் பெரிய மிஸ்டேக் பண்றதுக்கு முன்னாடி ஒழுங்கா திரும்ப வந்துரு அப்படின்னு சொல்லி லோ கூப்பிடுறான். ஹீரோ யோசிச்சுட்டே நிக்கிறான். இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. சோ இந்த டேல அவனோட பெஸ்ட் ஃப்ரெண்டு, லவ்வர், அவங்க அம்மா மூணு பேருமே இறந்து போயிருந்தாங்க. சாகுறதுக்கு முன்னாடி அட்லீஸ்ட் மனசுல இருக்கிறதையாச்சும் அவங்க கிட்ட சொல்லிருவோமே அப்படின்னு சொல்லி தான் நம்ம ஹீரோவோட கிளைண்ட் வந்துட்டு பாஸ்ட்ல போய் அவங்க எல்லார்கிட்டயும் சொல்லணும்னு நினைச்சுதான் நம்ம ஹீரோ மூலியமா சொல்ல வச்சுட்டான். சோ அதனாலதான் இப்போதைக்கு நம்ம ஹீரோ பாஸ்ட்ல எதனாலும் சேஞ்ச் பண்ணிக்கிடலாம், எந்த பிரச்சனையும் இல்ல. ஏன்னா முக்கியமான அந்த மூணு பேருமே இறந்து போயிருவாங்க. ஆனா நம்ம ஹீரோக்கு அது புரிய வந்துடுச்சு. சோ நம்ம ஹீரோ அவங்க எல்லாரையுமே காப்பாத்தணும்னு போயிட்டு இருக்கான். ஆனா இதை நம்ம ஹீரோ பண்ணா டைம் லைனே பாதிக்கப்படும். லோ நம்ம ஹீரோவை திரும்ப கூப்பிட்டுமே கூட நம்ம ஹீரோ டைம் லைனை மாத்தவா வேண்டாமான்னு யோசிச்சுட்டே நின்னுட்டு இருக்கான். என்ன நடக்க போகுது அப்படிங்கறத நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.